ஓம் சக்தி. மீண்டும் உன்னிடம் நான் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். என் வாக்கை கேட்க வந்த என் அன்பு செல்வமே, இறுதி வரை பொறுமையாக கேட்க முடியும் என்று உன்னால் முடிந்தால் மட்டும் இதை கேள். இல்லை என்றால் இப்போதே தள்ளிவிட்டு போய்விடு. உன் அருகில் காத்திருக்கும் அந்த ஏவல் நீ பாதியில் இதை நிறுத்த வேண்டும் என்று உன்னை தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய பேச்சை நீ கேட்டு உன் மனதிற்குள் போதும் என்று தோன்றினால் இதை பாதியில் நிறுத்திவிடாதே என் பிள்ளையே. முழுமையாக கேட்க வேண்டும் நீ இதை. இன்று இரவு நடக்கப் போகும் ஒரு செயலில் இருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் இதை இறுதி வரை நீ கேட்டே தீர வேண்டும் பிள்ளையே. என் அன்பு செல்வமே, நடந்து கொண்டிருப்பதை விளக்கமாக சொல்வதற்காக வந்திருக்கிறேன். நடந்து முடிந்த அத்தனையும் உனக்கு தெளிவாக தெரிந்தாலும் அதில் இன்னும் சில கேள்விகள் உனக்கு எழும்பிக் கொண்டுதான் இருக்கிறது. தாயே, அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற கேள்வி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உன் சொந்தங்களை பற்றிய கேள்விகள் அதிகமாக இருக்கிறது. யாராக இருக்கும்? என் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது யார் என்று எனக்கு தெளிவாக தெரிந்தால் நன்றாக இருக்கும் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன் உறவுகளுக்குள் நடந்து கொண்டிருக்கும் போராட்டத்தை நிறுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். பெற்ற தாயாக இருந்தாலும் இப்போதெல்லாம் எனக்கும் என்னை பெற்றவர்களுக்குமே ஒத்து வருவதாக இல்லை. முகத்தை பார்த்தாலே சண்டைகள் தான் வருகிறது. பிறகு உடன் பிறந்தவர்களை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் எங்கே யோசிப்பது? யாருக்கும் எனக்கும் ஒத்து வருவதே இல்லை. எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் கருத்துகள் மாறுபட்டு ஒருவருக்கொருவர் பிரச்சனைகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் என் மீது எல்லோருக்கும் ஏன்தான் இந்த பொறாமை எண்ணமும் என் மீது என்னதான் வஞ்சக எண்ணமும் வருகிறதோ தெரியவில்லை. என்னை நினைத்தாலே அவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று புரியவில்லை. ஆனால் நான் படும் வேதனை எனக்குத்தான் தெரியும். நான் இங்கே படாத பாடுகளை பட்டு ஒவ்வொரு நாளை கடத்துவதற்கும் எத்தனை சிரமப்பட்டு எத்தனை பாடுகளை அனுபவிக்கிறேன் என்று எனக்குத்தானே தெரியும். ஆனால் என்னை நினைத்து ஒருவர் பொறாமைப்பட்டு என் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அவர்களது கண்களுக்கு நான் எப்படி தெரிகிறேன் என்று எனக்கே புரியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய் நீ.
என் பிள்ளையே, தெளிவாகச் சொல்கிறேன் கேள். யார் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நாலு பேருக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நீ நடக்கக்கூடாது என்று எண்ணி உன்னுடைய சொந்தங்கள் அத்தனை பேரின் காதிலும் ஓதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். உன்னை பெயரை கெடுத்து தீருவேன் என்று சவால் விட்டு கொண்டிருக்கிறார்கள். உன் உறவுகளுக்கிடையே என்ன நடந்தது என்பதையும் தெளிவாக நான் ஒவ்வொரு நாளும் உன்னிடம் கூறிக்கொண்டுதான் இருக்கிறேன். யாரம்மா எனக்கு தீங்கு நினைக்கிறது? யார் எனக்கு வேண்டாதவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்? நான் அழிந்து போக வேண்டும் என்று யார் நினைக்கிறார்கள் என்ற கேள்வி உனக்குள் இருக்கிறதல்லவா? தெளிவாக கூறுகிறேன், அதைத்தான் சொல்கிறேன். இறுதி வரை பொறுமையாக கேள். உன் சொந்தங்கள் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்றும், இன்று இரவு உனக்கு என்ன நடக்கப் போகிறது, அதிலிருந்து உன்னை தடுத்து ஏன் காப்பாற்ற வேண்டும் என்பதையும் பொறுமையாக நிதானமாக நான் கூறுவதை கேட்டால் அனைத்தும் உனக்கு புரிய வரும் பிள்ளையே. சொந்தங்களின் மீது நீ பாசம் அன்பு வைத்திருக்கிறாய். ஒருவருக்கு ஒன்று என்றால் துடித்து போய்விடுகிறாய். பகையெல்லாம் மறந்து அவர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உனக்குள் எழும்புகிறது. ஆனால் அங்கே யாரும் உன்னை அப்படி நினைப்பதில்லை. உன்னை விரோதியாகத்தான் பார்க்கிறார்கள், உன்னை எதிரியாகத்தான் பார்க்கிறார்கள். ஏன் இன்னும் அவள் இறந்து விட்டாள் என்ற செய்தி என் செவிகளுக்கு வரவில்லை என்று எதிர்பார்க்கும் சொந்தம்தான் இங்கே அதிகமாக இருக்கிறது பிள்ளையே. அந்த சொந்தங்கள் யார் என்பதையும் உனக்காக அவர்கள் என்ன செய்து விட்டார்கள் என்பதையும் தெளிவாக கூறுகிறேன் கேள். நீ மரணத்தை சந்திக்க வேண்டும். நீ இந்த உலகத்தில் வாழக்கூடாது, அவர்களுக்கு மத்தியில் நீ நிற்கக்கூடாது என்ற எண்ணத்தால் உனக்கு செய்யப்பட்ட செய்வினை எங்கே தெரியுமா? மயானத்தில் செய்யப்பட்டிருக்கிறது பிள்ளையே. உன்னுடைய உருவத்தை வைத்து அந்த உருவத்தின் மீது உன் பெயரையும் எழுதி மயானத்தில் கொண்டு சென்று அங்கே புதைத்து வைத்திருக்கிறார்கள் பிள்ளையே. உன் சொந்தங்கள் தான். எந்த சொந்தம் என்று நீ இப்போது வியப்பாக கேட்டுக்கொண்டிருக்கிறாயா? என் செல்வமே, எந்த சொந்தம் தெரியுமா? உன்னுடைய துணையின் வழியில் வரும் ஒரு சொந்தமும், உன்னுடைய தகப்பன் வழியில் வரும் ஒரு சொந்தமும், இன்னொன்று உன்னுடைய தாயின் வழியில் தூரத்து உறவில் இருக்கும் சொந்தம் இரண்டு பேரும், மொத்தம் நான்கு பேர் சேர்ந்து உனக்கு இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள் பிள்ளையே. உன்னுடைய விரோதத்தை வைத்து ஒற்றுமையாக அவர்கள் நான்கு பேரும் இணைந்து உன்னை வெல்ல வேண்டும் என்ற காரியத்தில் இறங்கி உனக்கான தீங்கை செய்து கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே.
இன்று இரவு ஒரு ஏவலை அனுப்பி உனக்கு நரக வழியை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது யார் தெரியுமா? இந்த நான்கு பேர் அல்ல. இந்த நான்கு பேர் அல்லாமல் வெளியில் இருப்பவன் ஒருத்தன், உனக்கு உறவு முறையில் வராத ஒருத்தன் ஏவலை அனுப்பி உனக்கு இரத்த வலிகளை கொடுத்து நரகத்தின் வலிகளை அனுபவிக்க வேண்டும் என்று இன்று இரவு திட்டம் போட்டிருக்கிறான் பிள்ளையே. அந்த திட்டத்தை முறியடிக்கத்தான் இன்று உன் அன்னை நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளைக்கு எதுவும் நடந்துவிடக் கூடாது. மனதளவிலும் உடம்பளவிலும் இப்போதே தாங்க முடியாத வலிகளை சுமந்து கொண்டிருக்கும் என் பிள்ளை இதையும் சுமக்கக்கூடாது என்றுதான் இப்போது உன்னிடத்தில் நான் அதை தடுத்து நிறுத்துவதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன் தங்கமே. இன்று இரவு இந்த வேதனை உனக்கு வரக்கூடாது என்று சொல்வதற்கும் ஒரு காரியத்தை உன் வீட்டிற்குள் நடத்துவதற்கும் தான் இந்த அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் சொந்தங்கள் அத்தனையும் ஒன்று கூடி இணைந்த கைகளாக நின்று உன்னை வேறறுக்க காத்திருக்கிறார்களே, அந்த தருணத்தை தடுத்து நிறுத்தத்தான் வந்திருக்கிறேன் பிள்ளையே. நான் சொல்வதை யோசித்துப் பார். நீ இருக்கும் இடத்திலிருந்து சற்று தொலைவில் இருந்தே உனக்கான வேதனைகளை தொடங்குவதற்கான வேலைகள் செய்யப்பட்டிருக்கிறது பிள்ளையே. உன் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கும் மயானத்தில் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என் தங்கமே. என் செல்வமே, இன்று இரவு நடக்கப் போகும் இந்த காரியத்தை தடுத்து நிறுத்த இன்று இரவு நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஒரு பாத்திரத்தில் நீரை நிரப்பி சிறிதளவு கல்லுப்பை போட்டு சிறிதளவு குங்குமத்தை கலக்கி நீ எங்கே படுக்கிறாயோ அந்த இடத்தில் உன் தலைக்கு அருகாமையில் அந்த நீரை வைத்துவிட்டு இன்று நீ உறங்கச் செல் பிள்ளையே. அன்பு குழந்தையே, அன்பு செல்வமே, எந்த வேதனையும் இனி நீ அனுபவிக்க கூடாது என்பது என்னுடைய கருத்து. இதற்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன், எத்தனை தூரத்திற்கு வேண்டுமானாலும் செல்வேன், எதை வேண்டுமானாலும் செய்வேன். நீ நான் இருக்கும் வரை பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கும் வரை நீ கலங்க வேண்டாம். ஒவ்வொன்றையும் சொல்லி உன்னை பாதுகாப்பதுதான் என் வேலை. பயப்படாமல் கலங்காமல் தைரியமாக இரு. ஒவ்வொரு ஆபத்திலும் இருந்து உன்னை காப்பாற்ற உன் அன்னை நான் இருக்கிறேன் என்ற தைரியத்தோடு இரு. நல்லதே நடக்கும் உனக்கு.
என் அன்பு பிள்ளையே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை செய்து பரிகாரங்களை செய்து உன் எதிரிகளை உன்னுடைய துரோகிகளை அழித்துவிடு. ஓம் சக்தி. நன்றி. யோசித்துக் கொண்டே இருக்காதே, நேரம் குறைவாக இருக்கிறது.